நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்டிங்கில் நான் வந்து நாற்பது கிலோ இருந்தேன். எப்படி ஒரு வருஷத்தில் பத்து கிலோ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணேன் அதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் ஒன் மந்த் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு தண்டால் மட்டும் தான் ட்ரை பண்ணேன். தண்டால் எடுத்தேன். ஒரு மாதம் ஃபுல்லாக வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாலு நாள் எக்ஸசைஸ் பண்ணேன். தண்டால் மட்டும் தான் எடுப்பேன். இது எடுத்தாலே போதும், உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோ கெயின் ஆயிரும். ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ். இதை ஒத்தே கரெக்டாக பண்ணுங்கள். நான் எப்படி பண்ணுறதுன்னு காட்டி தரேன். கைஸ், ஃபஸ்ட்டு உங்கள் கையை வந்து இப்படி ஒரு ஜான் ஒரு ஜான் அளவு இப்படி வச்சுட்டு கரெக்டாக உங்கள் ஷோல்டருக்கு ஈக்குவலாக வச்சுருங்க. கரெக்டாக வச்சுட்டு இப்படி ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு பத்து வச்சு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு செட்டு போடுங்க பத்து வச்சு. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா. நெக்ஸ்ட்டு வந்து என்ன புஷ்அப்னா டைமண்ட் புஷ்அப்ஸ் தான். பார்த்துருங்க. கையை வந்து ஸ்டார் ஷேப்பில் இந்த ஷேப்பில் வைக்கணும். வச்சுட்டு மூணு, இதுவும் வந்து பத்து வச்சு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்து வச்சு மூணு செட்டு போடுங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா பைல்டு புஷ்அப். கை இந்த மாதிரி கொஞ்சம் உரிச்சு வச்சுருங்க. இதுவும் பத்து வச்சு ஒரு மூணு செட்டு போடுங்க. நெக்ஸ்ட் என்னென்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கட்டில் இல்லாட்டா ஏதாவது ஒரு இது இதில் உங்கள் காலை வச்சுட்டு ஒரு அது ஒரு புஷ்அப் ப்ரோ. அது வந்து உங்கள் அப்பர் செஸ்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதை ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். இந்த மாதிரி காலை வச்சுருங்க. இதுவும் பத்து வச்சு ஒரு மூணு செட்டு. இந்த நாலு ஒர்க் அவுட் டைப்பும் போட்டால் போதும், உங்களுக்கு கன்ஃபார்ம் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நீங்கள் ஒரு ஒன் மந்தாக ட்ரை பண்ணுங்கள், கன்ஃபார்ம் நல்ல ரிசல்ட் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.